இலங்கை யாழ்ப்பாணத்தில் களை கட்டியிருக்கும் மாம்பழ திருவிழா. லட்சக்கணக்கான பக்தர்கள் வெள்ளத்தில் ஆண்டி கோலத்தில் சென்ற அழகன். இலங்கை வரலாற்றில் தமிழ் மன்னனின் தலைநகர் என்று சிறப்பு பெற்றது இந்த நல்லூர். இலங்கையின் வடபகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் முக்கியமானது. முருகனின் அறுபடை வீடுகளுக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம் இலங்கையில் உள்ள நல்லூர் கந்தனுக்கும் கதிர்காம கந்தனுக்கும் கொடுக்கப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாணத்தை ஆண்ட அரசர்களில் பக்திக்கும் வழிபாட்டுக்கும் திருத்தலமாக அமைந்த பெருமை நல்லூர் கந்தசாமி திருக்கோவிலுக்கும் உண்டு என வரலாறு கூறுகிறது. நல்லூர் என்ற பெயரிலேயே நன்மையும் நலனும் பொழிவும் நிறைந்துள்ளதாக அப்பகுதி பக்தர்கள் கூறுகிறார்கள். ஆண்டுதோறும் இந்த கோவிலில் புராண கதையை மையமாக கொண்டு பெருந்திருவிழா நடத்தப்படுகிறது. சிவபெருமானுக்கும் உமாதேவியாருக்கும் நாரதர் வழங்கிய மாம்பழத்தை யாருக்கு என போட்டி போட்டுக்கொண்ட பிள்ளையாரும் முருகனும், முருகப்பெருமான் மயிலேறி உலகை சுற்றி வரச் சென்ற போது பிள்ளையார் சிவபெருமானையும் உமாதேவியாரையும் சுற்றி வந்து மாம்பழத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டி வேடம் பூண்டு பழனிமலை ஏறி அமர்ந்தார் முருகப்பெருமான். அந்த ஆண்டி கோலத்தை பறைசாற்றும் விதமாக ஆண்டுதோறும் நல்லூர் கோவிலில் மாம்பழ திருவிழா வெகு விமர்சையாக நடத்தப்படுகிறது. அப்படி ஆண்டி கோலத்தில் முருகப்பெருமான் பக்தர்கள் உள்ளத்திலும் வெள்ளத்திலும் கடந்து சென்று கொண்டிருக்கும் காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூர் அடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபஞ்சோற்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாக.